Hi friends, வணக்கம். நான் kadhal manasu, இது உங்கள் Kevin rajangam. இன்னைக்கு பேச போகிற விஷயம், நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை, காதலன் மாதிரி என் கணவன் இல்லை, நான் காதலித்த பெண் மாதிரி என் மனைவி இல்லை, அதனால் எனக்கு அன்பு கிடைக்கல, நான் எதிர்பார்த்த அன்பு இங்கே இல்லை, நான் நேசித்தது வேற, நான் விரும்பினது வேற, ஆனால் எனக்கான கல்யாணம் அப்படிங்கிறது வேற ஒருத்தரோட நடந்து போச்சு, சம்பந்தம் இல்லாத ஒருத்தரோட நடந்து போச்சு, அதனால் லைஃப் அப்படிங்கிறது எனக்கு நல்லா இல்லை, சந்தோஷமாக இல்லை, அதனாலேயே வாழ பிடிக்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, நினச்சிக்கிட்டு இருக்கிற நிறைய பேருக்கு இந்த வீடியோ பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காதலனையோ காதலியையோ நம்ம லைஃப் பார்ட்னரோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. காதலையும் கல்யாணத்தையும் தனித்தனியாக பார்க்க வேண்டியிருக்கு இந்த காலகட்டத்தில். காதல் அப்படிங்கிறது சும்மா ஒரு பருவ வயசில் இல்லை ஒரு சுச்சுவேஷன் அமைகிற அந்த சுச்சுவேஷனில் சுற்றி திரியறதுக்கும் பேசி கழிக்கிறதுக்குமான ஒரு விஷயமா தான் நம்ம அதை பார்க்க முடியுது. ஆனால் திருமணம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கு. திருமணம் அப்படிங்கிறது ஒரு பந்தம், ஒரு உறவு, ஒரு நீடித்த ஒரு பாதுகாப்பு, நமக்கான ஒரு வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்ல முடியுது. அதனால தான் உங்களை காதலித்தவர்கள் கூட திருமணத்தை வேற மாதிரி பார்த்தாங்க, காதலை வேற மாதிரி பார்த்தாங்க. அதனால தான் காதலிச்ச உடனே கல்யாணம் பண்ணிக்க முடியாம அவங்க திருமணம் அப்படின்னு வரும்போது வேற ஒருத்தரோட இணைய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். காதலிக்கும் போது நம்ம சந்திக்கிற மனுஷர்கள் எல்லாமே புதுசு, பேசிக்கிற வார்த்தைகள், நடந்துக்கிற எல்லா சுச்சுவேஷனும் செயல்களும் புதுசு புதுசாக இருக்கும். ரசித்து ரசித்து பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால ரொம்ப நம்பிக்கை வச்சு பண்ணுவோம். அதனால் அது ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த சந்தோஷங்களும் அந்த வாழ்க்கைகளும் தான் திரும்ப நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அதனாலேயே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முழுசாக நம்பி அதை எதிர்பார்ப்போம். அது கிடைக்கல அப்படிங்கும்போது லவ் ஃபெயிலியர்னு உட்காந்துடுறோம். ஆனால் திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. எதிர்பார்ப்புகளற்ற ஒரு வாழ்க்கை திருமணம் அப்படிங்கிறது. இவர் நமக்கு கணவர் அல்லது இவள் நமக்கு மனைவி, இனிமே நம்ம வாழ்க்கை இவங்க கூட தான் இருக்க போகுது. இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அவங்களோட தான் ஷேர் பண்ண போகிறோம். நமக்குன்னு ஒரு குடும்பம் உருவாகுது, குழந்தைகள் வருது, அப்படி தான் நம்ம அதை எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம தயாராகி வரணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என் காதலன் மாதிரி என் கணவன் இல்லைன்னா. காதலனுக்கும் கணவனுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு இல்லையா? உங்க காதலன் 20 வயசுல இருந்திருப்பாரு, 22 வயசுல இருந்திருப்பாரு, இல்லை ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்கூல் படிக்கிற ஒருத்தராக இருந்திருக்கலாம். அப்போது அவருடைய தெளிவு அறிவுங்கிறது குறைவாக இருந்திருக்கலாம்.
ஹார்மோன்கள் மட்டுமே, ஃபீலிங்ஸ் மட்டுமே அதிகமாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் உங்கள் அழகை நம்பி வந்த ஒருத்தர் அழகைத்தானே தேடி எடுத்துக்க முடியும், அழகுக்கு தானே ஏங்க முடியும். அப்போ அப்படி இருக்கும்போது அவருடைய தாட் என்னவா இருந்திருக்கும்? ரொம்ப ஆசை வார்த்தைகளை பேசுவார், நிறைய கொஞ்சல்களும் கெஞ்சல்களும் கேரிங்கான விஷயமா அவங்க நிறைய இருந்திருக்கும். ஏன்னா காதல்ல யாரும் சரி, ஏன் 25 வயதில் கூட காதலிக்கிறவர்கள் ஏமாற்றியே தான் போக முடியுது. திருமணம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போக முடியல. ஏன்னா அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறத வேற லெவலில் எடுத்து பார்க்குறாங்க, நினைச்சு பார்க்குறாங்க. அதுக்கு நம்ம தகுதி இல்லைங்கிறத அவங்க முடிவு பண்றாங்க. நம்ம காதலிக்கு மட்டும்தான் தகுதி, சுத்துறதுக்கும் பேசுறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் தான் நம்ம தகுதியா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறதுனால திருமணங்கிறது வேற, அது வேற ஒரு லெவல்ல இருக்கிற ஒரு விஷயம். அதுக்கு வேற மாதிரியான ஒரு பெண்ணோ ஒரு பையனோ வேணும். நம்மளை புரிஞ்சுக்கணும், நம்மளை பார்த்துக்கணும், வாழ்க்கையை லீட் பண்ணணும், பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைஞ்ச மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போகணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், குழந்தைகளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற கட்டாயமும் எதிர்பார்ப்பும் அங்கே இருக்கு. அதுக்கு காதலிக்கிற நம்ம தகுதி இல்லைங்கிறதுனால தான் விட்டுட்டு போறாங்க. ஏன்னா உங்களோடு பழகுகிற இந்த காதல் அப்படிங்கிறது அந்த வயசுக்கான ஒரு தேவை. கண்ணே மணியே முத்தே செல்லக்குட்டி அம்முக்குட்டி பொம்மைக்குட்டின்லாம் கொஞ்சுறது எல்லாமே காதல்ல மட்டும்தான். அப்ப இந்த மாதிரி எல்லாம் என் கணவன் என்னை கொஞ்சல, என் மனைவி என்னை கொஞ்சல, அதனால நான் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது உங்களுடைய அறிவு குறைவான ஒரு விஷயத்தை தான் காட்டுது. கண்ணே மணியே பொன்னே இந்த மானே தேனே பொன்மானே போட்டது எல்லாமே காதலில் தான் சாத்தியம் போட முடியும். ஏன்னா அது ஒரு குறுகிய கால வாழ்க்கை. அதுல ஒட்டுமொத்தமா ஒருத்தர் வாழ்ந்து முடிக்கணும், ஒரு பெண்ணோட ஒரு பையனோட. ஏன்னா அடுத்த திருமணம்ங்கிற ஒரு வாழ்க்கை வருது, அது வேற ஒருத்தரோட ஆரம்பிக்குது. அப்ப அந்த குறுகிய காலத்துல இருக்கிற ஒட்டுமொத்த அன்பையும் ஒட்டுமொத்த கேரிங்கையும் கொடுக்குற மாதிரி பேசியாகணும், பழகி ஆகணும். ஏன்னா அப்படியெல்லாம் பேசினாதான் அந்த அன்பின் உச்சம் அப்படிங்கிறத அங்கே அடைய முடியும். அது அன்பின் உச்சம் அப்படின்னு சொல்ல முடியாது, காதலின் உச்சம்னு சொல்ல முடியாது. அது வேறொரு தேடலுக்கான ஒரு உச்சம், அந்த வயசுக்கான தேடல், இல்லாத அந்த எதிர்பார்ப்புக்கான ஒரு தேடல். அது பிசிக்கல் டச்சாகவும் இருக்கலாம், அந்த அதற்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக அது இருக்க முடியும். அதை போய் நம்ம வந்து திருமணத்தோடும் கணவனோடும் மனைவியோடும் ஒப்பிட முடியாது. இங்கே அப்படியெல்லாம் சட்டன் பீரியட்ல ஒரு அன்பை கொடுத்துட முடியாது ஒருத்தவங்க. ஏன்னா அந்த அன்பு நீண்டது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து கொடுக்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் செலவு பண்ண முடியும். செல்லக்குட்டி அம்முக்குட்டி நீ இல்லைன்னா நான் இல்லடி, டேய் புருஷா டேய் மச்சி நீ தாண்டா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்றதையெல்லாம் தாண்டி ஒரு கணவன் இங்க அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா சொல்லுமா என்னம்மா சரிம்மா பண்ணிடலாமா அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
அல்லது பேர் சொல்லி அழைச்சிக்கலாம், கூப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் அது அன்பு இல்லைன்னா சொல்ல முடியாது. காதலிக்கும் போது என்னை அப்படியெல்லாம் கொஞ்சினாங்க, இப்படியெல்லாம் கொஞ்சினாங்க, ஆனால் இவங்க அதெல்லாம் செய்யலை, அதனால இவங்க அன்பு செய்யலைன்னு அர்த்தமாயிடுமா? 10,000 ரூபாய் பணத்தை ஒரே முறையில் எடுத்து செலவு செய்யறதுக்கும் அந்த 10,000 ரூபாயை 10 மாதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செலவு செய்யறதுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சாதான் நீங்கள் இந்த அன்பை புரிஞ்சிக்க முடியும். ஒரே டைமில் பணத்தை எடுத்துட்டு ஜீரோ பேலன்ஸில் வைக்கிறதுக்கும், காதல் தோல்வின்னு விட்டுட்டு நம்மளை ஜீரோவில் விட்டுட்டு போகிறதுக்கும், அதே பணத்தை மாதங்களாய் 10 மாதங்கள் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணி தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செலவுகளை பூர்த்தி செய்யறது தான் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் காதலில் இருந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக சுகபோகமாலாம் ஃபேமிலியில் இருக்க முடியாது. இது நீண்ட வாழ்க்கை, இன்னும் நம்ம வாழ வேண்டிய காலங்கள் நிறைய இருக்கு. வெறும் 3 மாதத்துல, 6 மாசத்துல, 1 வருஷத்துல, 2 வருஷத்துல வாழ்ந்து முடிக்கிறது இல்லை இது. ஆனால் காதல் அப்படிப்பட்டது. அதனால அங்கே எல்லாமே இருக்கும், எல்லாமே ரொம்ப சூப்பராக நடக்கும், சீக்கிரம் சீக்கிரம் நடக்கும். ஏன் எதிர்பார்க்காததை விட அதிகமாகவே நடக்கும் காதல்ல. ஆனால் ஃபேமிலியில எதிர்பார்த்தும் நடக்காதுதான். அது நடப்பதற்கு நாளாகும். அது அதற்கான நேரம் வரும்போது நடக்கும், அதற்கான நேரம் வரும்போது கிடைக்கும். ஏன்னா இங்க 2 பேருமே ஓட வேண்டியிருக்கு, உழைக்க வேண்டியிருக்கு இந்த காலகட்டத்தில். ஸோ அத்தனை விஷயங்கள் இருக்கு. அதனால ஃபேமிலி லைஃப் வேற, காதல் வாழ்க்கை வேற, காதலன் காதலி வேற, கணவன் மனைவி வேற அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்கள் காதலிக்கும் போது எதை எதிர்பார்த்தீங்களோ அதையே திருமணத்திலும் எதிர்பார்க்குறீங்க. அதுதான் நீங்க ஏமாந்து போறதுக்கான ஒரு விஷயம், ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஒரே நாள்ல முத்தம் கொடுத்துடணும், ஒரே நாள்ல எல்லாத்தையும் முடிச்சணும் அப்படின்னு நினைச்சது காதல்ல. ஏன்னா விட்டுட்டா பிடிக்க முடியாது. அல்லது அடுத்தவங்க யாரோ வெயிட்டிங்ல காத்துட்டு இருந்திருப்பாங்க, நீங்க நேசிக்கிற அந்த காதலருக்கோ காதலிக்கோ. அதனால கிடைச்ச வாய்ப்பை சீக்கிரமே பயன்படுத்திக்கணும்னு இருந்த அவசரத்தின் மூலமா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப அவசரம் அவசரமா வழங்கப்பட்டது காதல்ல. ஆனா திருமணத்துல அப்படி பண்ண முடியாது, அதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எல்லாரும் சொல்றது ஒரு விஷயம், என் கணவன் அப்படி இல்லை, என் மனைவி அப்படி இல்லை. திரும்பவும் ஒரு காதலனை சந்திக்கும் போது, ஒரு காதலியை சந்திக்கும் போது அந்த பழைய பாசம் அப்படியே பொத்துக்கிட்டு வருது. ஏன் அப்படி வருதுன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள், வாழ்ந்த விஷயங்கள் எல்லாமே அந்த உள் மனசுல, அந்த ஆழ் மனசுல இருந்து அப்படியே பொங்குது. அதன் மூலமா திருமணமானவர்கள் திரும்ப அவர்களோடு பழகும் போது அது கள்ளத்தொடர்பாக தானே ஆகும். அது எப்படி ஒரு காதலாக முடியும்? முடிஞ்சு போன ஒரு காதலை திரும்ப எதுக்கு தோண்டி எடுக்கிறீங்க? அதனால விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை, நமக்கா அமைகிற ஒரு வாழ்க்கைங்கிறது ரொம்ப நல்ல வாழ்க்கை தான் குடும்ப வாழ்க்கையில. அந்த வாழ்க்கையை மிகச்சரியா வாழ தெரிந்தவர்கள் தான் நல்ல வாழ்க்கையை வந்து வாழ முடியும்.
பழைய நினப்புலையும் அவங்கள மாதிரி இவங்க இல்லை, இவங்கள மாதிரி அவங்க இல்லைன்னு அந்த ஒப்பிடுற விஷயமே தப்பு. மனுஷங்களே நிறைய பேருக்கு பாருங்களேன், சில பேருக்கு அன்பை செயல்களில் மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும். சில பேர் வார்த்தைகளை வெளிப்படுத்துவாங்க, சில பேர் ஆக்டிவிட்டிஸ் மூலமாக வெளிப்படுத்துவாங்க. அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்களுடைய சுபாவம், அவங்கவுங்க வளர்ந்த விதத்தை பொறுத்து அதை வெளிப்படுத்துவாங்க. உண்மையிலேயே சில பேர் அன்பே கண்ணே செல்லக்குட்டி அப்படிலாம் சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்க. ஆனால் மனசுக்குள்ள அவ்வளவு அன்பு இருக்கும், சொல்லலாம் தோணும், யாராவது பார்த்தா தப்பாக புரிஞ்சுப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு வெக்கம் இருக்கும். சில பேர் வெளிப்படையாக அன்பு செய்வாங்க, பப்ளிக் பிளேஸ்லாம் கட்டி அணைச்சிப்பாங்க. அது அன்பு. அது அவங்களுக்கு அது பழக்கம், இவங்களுக்கு இது பழக்கம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதனால அன்பு யாரும் இல்லாமலாம் இல்லை. திருமண வாழ்க்கையில கணவனுக்கும் அன்பு இருக்கு, மனைவிக்கும் அன்பு இருக்கு. யாரும் ஒப்பிட்டு பார்த்து யாரையும் குறைச்சி மதிப்பிடாதீங்க. உங்கள் கணவன் தான் உங்களுக்கு ஒஸ்தி, உங்க மனைவி தான் உங்களுக்கு பெருசு, அப்படி யோசிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்களை வீடியோ செக்ஷன்ல போய் பாருங்க. கேள்விகள் பதில்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோக்கள் மேக் பண்ணலாம்.